தொடர்ந்து மற்றும் ஓர் அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு வருகை தந்திருக்கும் நிலையில் கொடைக்கானலில் தற்போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அரையாண்டு விடுமுறை விடப்பட்டிருக்கும் நிலையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு சென்றிருக்கும் நிலையில் அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியில் இருந்து kodaikanal ஏரி வரை சுமார் 5 கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திண்டுக்கல் செய்தியாளர் முருகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முருகன், சொல்லுங்க, கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் நிலையில் வாகன ஓட்டிகள் சந்தித்துள்ள இன்னல்கள் என்ன? குறிப்பாக அங்கு எந்தெந்த பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுடைய வரத்து அதிகமாக இருக்கு?
நிச்சயமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அரையாண்டு விடுமுறையை கொண்டாடுவதற்கு தற்போது பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது வருகை தந்துள்ளனர். இதன் காரணமாக kodaikanal Vathalagundu பிரதான சாலையில் வெள்ளி நீர்வீழ்ச்சி நுழைவு வாயு பகுதியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் சாலையில் ஒன்றின் பின் ஒன்றாக தற்போது அணிவகுத்து செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் முக்கிய சுற்றுலா தலங்களான குணா குகை, பைன்மரக்காடுகள், மோயர் சதுக்கம் செல்லும் சாலைகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் தங்கள் சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு செல்ல முடியாமல் அவதியடையும் சூழலும் ஏற்பட்டு வருகிறது. அதேபோல் kodaikanal Palani பிரதான மலை சாலைகளில் நெகிழி பொருட்கள் சோதனை மற்றும் இ-பாஸ் சோதனை சாவடி அமைந்துள்ளது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் தற்போது 3 கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் சூழல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் நெகிழி பொருட்களின் சோதனையானது மலை அடிவார பகுதிகளில் சோதனை செய்த பிறகே வாகனங்கள் மலைப்பகுதியில் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆனால் தற்போது பழனி பிரிவு பகுதிகளில் நெகிழி பொருட்கள் மற்றும் இ-பாஸ் சோதனையின் காரணமாக சுமார் 3 கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் அப்பகுதியில் அணிவகுத்து நிற்பதால் அப்பகுதியில் உள்ள உள்ளூர் கிராம மக்கள் தங்கள் சொந்த தேவைகளுக்கு செல்ல முடியாமல் சாலையில் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் முக்கிய சுற்றுலா தலங்களான குணா குகை, பைன்பாரஸ்ட் செல்லும் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.
விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி முருகன்.